அது ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்தில் வயதான ஒரு மனிதர் இருந்தார். அவர் யாருடைய அருகில் உட்கார்ந்து பேசினாலும் ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து குறை சொல்லிக் கொண்டே இருப்பார். அவர் மகிழ்ச்சியாய் இருந்ததையோ சிரித்து மகிழ்ந்ததையோ இதுவரை யாரும் பார்த்ததில்லை. அவர் எப்பொழுதுமே கவலையோடு இருப்பார். அவர் அருகில் உட்கார்ந்து பேசும்பொழுது மகிழ்ச்சியோடு பேசுவதும் தவறாகி விடுமோ என்று பலர் அவர் அருகில் வராமல் அவர் தனிமையில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுக்கப்பட்டார். அவருக்கு 80 வயது ஆனபொழுது யாரும் எதிர்பாராத ஒரு அற்புதம் அவருடைய வாழ்க்கையிலே நடைபெற்றது. அன்று முதல் அவர் குறை சொல்வதை விட்டுவிட்டார். எப்பொழுதும் திருப்தியோடும் மகிழ்ச்சியோடும் காணப்பட்டார். ஊர் முழுவதுமே இவரை குறித்துதான் பேசியது. அந்த ஊரில் தைரியமுள்ள ஒரு சிலர் ஒன்று சேர்ந்து அவரிடத்தில் போனார்கள். ஐயா, உங்களுக்கு என்ன ஆனது? இதுவரை எப்பொழுதும் குறை பேசிக்கொண்டும் சந்தோஷத்தோடு இருக்கும் மற்றவர்களையும் துக்கப்படுத்திய நீங்கள் இப்பொழுது எப்படி இவ்வளவு சந்தோஷத்தோடு இருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? 80 வயது வரை சந்தோஷத்தை நான் தேடி அலைந்தேன். சொல்லப்போனால் நான் அதை விரட்டி கொண்டு இருந்தேன். அதனால் எந்த பயனும் இல்லை என்பதை இப்பொழுது புரிந்து கொண்டேன். இப்பொழுது சந்தோஷத்தை தேடுவதை விட்டுவிட்டு அனுதின வாழ்க்கையை அனுபவிக்க தீர்மானம் செய்தேன். எனவேதான் நான் இப்பொழுது இவ்வளவு சந்தோஷமாய் இருக்கிறேன் என்று கூறினார். நாமும் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்றுதான் கடவுள் விரும்புகிறார். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள், சந்தோஷமாய் இருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று வேதம் நமக்கு அறிவுரை கூறுகிறது. சந்தோஷமாக இருப்போமா?